ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ஊருக்கு வந்ததும் இல்லாம டயர்ட் ஆக்குனதும் இல்லாம மறுபடியும் மறுபடியும் டயர்ட் ஆக்குறாங்க. இவங்களெல்லாம் நான் என்ன பண்றது?
அதுக்கு தானே ஊருக்கு வந்தோம், அதுக்கு தானே ஊருக்கு வந்திருக்கிறோம். இப்போ எங்க போறோம்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி போறோம். திருநெல்வேலியில நம்ம யூடியூப் சொந்தம் அக்கா பார்க்க போறோம்.
ஒருத்தரை பார்க்க போறோம். அது யாருன்னு வெயிட் பண்ணி பாருங்க. இப்போதைக்கு நாங்கள் போயிட்டு இருக்கோம். எப்படி ஒன்று ஒரு 1 ஹவர் ட்ராவல் ஆகும்னு நினைக்கிறேன். சஸ்பென்ஸாக அவங்க வீட்டில் போய் நிற்கலான்ட்டு பார்ப்போம். 1 ஹவரில் போகிறோமா இல்லை?
தெரியும் அவங்களுக்கு வந்து இன்னைக்கு தான் வரோன்னு. என்ன டைம் கரெக்டா சொல்லல. நான் சொன்ன டைம் வேற, நான் கிளம்புற டைம் வேற. சரி பார்க்கலாம்.
ஓகே பாய்.
போய்கிட்டே இருக்கிறோம். எங்கேயோ ஒரு வண்டி தான் வருது. இது வந்து தூத்துக்குடி துறைமுகம் ரோடா?
திருச்செந்தூர் ரோடு. நம்ம துறைமுக ரோடு
திருநெல்வேலி ரோடு துறைமுகமா தான் தூத்துக்குடியை வந்து சந்திக்கும் இல்லையா, அந்த இடத்துல போய்கிட்டே இருக்கிறோம்.
அப்படிதான் போகணும்.
எந்திரிச்சு ஒரு காஃபி கூட குடிக்கல. எப்படி இருக்கு எல்லார் முகமும்? பேய் அடைஞ்ச மாதிரி இருக்குதா?
நாங்க ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கிறோம். நீ டல்லா இருக்கீங்கன்னா நாங்க என்ன பண்ண முடியும்?
எனக்கு தூக்கம் சரியா இல்ல. 2 நாளாவே ஊர்ல இருந்து வந்து 2 நாளாவே எனக்கு தூக்கம்.
ஓவன்ல தூங்க வைக்கிறாங்க. அடிக்கிற வெயிலுக்கு வீடு வேற ஓவன் மாதிரி இருக்கு.
சென்னையை விட வந்து தூத்துக்குடி அதிக வெயில் தெரியுது. எனக்கு தெரியுது, யாருக்கு தெரியுதோ இல்லையோ எனக்கு தெரியுது. போயிட்டு ஃபர்ஸ்ட் எங்கன்னா டீயை சாப்பிட்றலாம், அப்பதான் கொஞ்சம் தூக்கம் கலையும். காலையிலே ஒண்ணுமே சாப்பிடலையே, டீ சாப்பிடலான்னு பார்த்தா ரோடு போய்கிட்டே இருக்குது. அந்த பக்கம் எல்லாம் வீடு இருக்குது, ஆனா கடையே வரல. எவ்வளோ நேரமா போறோம் தெரியுமா? அதுக்கப்புறம் ஒரு நான் சொல்லி ஒரு ஹாஃப் அன் அவர் டிராவல் போயிடுச்சு. இன்னுமே வந்து கடையே வரல. பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு?
என்ன கோயில் இது?
இப்படிதான் இருக்குது கோவில். எவ்வளவு பெரிய சிலை பாருங்க. என்ன சாமின்னு தெரியல.
ஆஞ்சநேயர்.
ஆஞ்சநேயர் சிலை.
ஆஞ்சநேயர் சிலையாம்.
ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் சிலை. இந்த இதுக்கு வந்திருக்கேன் நான். ரொம்ப உடம்பு சரியில்லாம அம்மா.
ஆஞ்சநேயர் சிலை. ஐயோ காட்ட முடியல. அதுக்கப்புறம் ரோட தான் காட்ட முடியுது. பார்க்கலாம் எங்கன்னா கடை இருக்குதான்னு பார்க்கலாம். ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ பெரிய மலை, பேர்லாம் எனக்கு தெரியல. மலை
இதுதானமா மேற்கு தொடர்ச்சி மலை. இது கூட தெரியாதா?
போற திருநெல்வேலி போற வழியில உள்ள மலை, நல்லா பாத்துக்கோங்க.
கார் அந்த மலை மேலதான் ஏற போகுது.
ஏறிடுமா காரு?
என் கையாறு ஏறாதான் என்ன ஏத்துறோம்.
மேல ஏறிரும்.
மலைக்குள்ள பாம்பு, கரடி, வேற
வேற என்ன இருக்கும்?
இங்க பாருங்க என்னென்னலாம் இருக்கும்ட்டு சொல்றாங்கன்னு. இதெல்லாம் மலை மேல இருக்குமா?
எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு போக வேண்டியதான்.
போய் பார்த்துட்டு வந்துடலாமா?
ஆ, வண்டிய மலைக்கு மேல விடுங்க.
பெரியப்பா வண்டி மலைக்கு மேல விடுங்க. அதுவும் பார்க்கவே.
இன்னும் ஜூமிங்ல காமி.
ஆ.
ஜூமிங்ல காமி, செல்ல போகுதுண்ணா.
ம்.
செடி தான்.
ம் ம்.
மேல வச்சுட்டாங்க.
எப்படி இருக்கு பாருங்க. நல்லா இருக்கு. தண்ணி இருக்கு. தண்ணி பக்கத்துலயே வீடு இருக்கு.
தண்ணி பக்கத்துல வீடு இருக்கா?
ஆமா, அது எடுக்க முடியல. அந்த சைடுல தண்ணி பக்கத்துல தானே வீடு இருந்தது. இப்போ மலை
மெட்ராஸ் மாதிரி இருக்கு.
பாத்தீங்களா? எங்க ஊரும் அழகான ஊரே. தூத்துக்குடி, திருநெல்வேலிலாம். சென்னை மட்டும் தான் அழகா இருக்கா?
ரோடு நல்லா இருக்கு.
ரோடு தான் நல்லா இருக்குதாம்.
ரோடு வந்து ஃப்ரீயா இருக்குது.
ஐயோ, அழகா இருக்கு. எப்படி போகுதுன்னு இடங்க பாக்குறதுக்கே சூப்பரா இருக்குது. இப்ப அந்த மலை கிட்ட போறோமா? ஒவ்வொரு மலையா தாண்டி வரோம்.
காசில வச்சு திண்டுக்கல்ல ஆரம்பிச்சு திருநெல்வேலி வரைக்கும் வந்துட்டோம். ஆனா மலையை பார்க்காத இடமே இல்லை. வள்ளியூர்.
இப்போ வள்ளியூர் இது. வள்ளியூர். வள்ளியூர் வந்துட்டோம். நாங்க சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு பார்த்தா ஃபோன் போட்டாங்க. அவங்களே எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டாங்க. யாருன்னு பார்த்து தெரியும் உங்களுக்கு. அவங்களே ஃபோன் பண்ணி எங்க வரீங்க, சாப்பாடு பண்ணட்டுமா அப்படி சொல்லி கேட்டாங்க. பார்க்கலாம். இன்னும் ஒண்ணு டீ சாப்பிடலான்னு பார்த்தோம். கடையே ஒழுங்கா நல்ல கடையாவே வரல. ஒண்ணு ரொம்ப டீ மட்டும் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கடை இருக்கு. உட்காந்து சாப்பிடுற மாதிரி இல்ல. எல்லாரும் உட்காந்து சாப்பிடலாம், பசங்கெல்லாம் குட்டீஸ்லாம் இருக்கிறதுனால.
அது தெரியுமா?
இந்த இடம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
இல்ல, அங்க அங்க.
மலை பக்கத்துலயும் வீடு.
Tea coffee coffee tea coffee tea coffee வந்துட்டோம்.
ஏ வந்துருச்சு, காஃபி டீ சாப்பிடுற இடம் வந்துருச்சு. வாங்க போய் சாப்பிடலாம். நீங்களா சாப்பிட்டீங்களா காலையிலேயே? நாங்க போய் சாப்பிடுறோம். இல்லைன்னா அதை சாப்பிட்டுட்டு கார்ல ஏறின பிறகு திரும்பவும் எங்களுக்கு ஒண்ணு சொல்லுவோம். நாங்க
வழக்கமா சொல்றதானே அதெல்லாம்.
வழக்கமாக சொல்றத சொல்லுவோம். இருந்தாலும் வயிறு காலியா வச்சு எங்களால இருக்க முடியல. வந்துட்டோம். என்னோட தங்கச்சி பையன் தங்கச்சி, அவங்க ஃபேஸ் நல்லா காட்ட வேண்டாம் நாங்க, இருந்தாலும் வீடியோல பார்த்துருப்பீங்க. வாங்க போயிட்டு டீ சாப்பிடலாம். டீ சாப்பிட போறோம்.
டீ சாப்பிடல, நான்லாம் காலையில ஐஸ்கிரீம் சாப்பிட போறோம். அவங்க மட்டும்தான் டீ சாப்பிடுறாங்க.
பாருங்களேன், இவ்வளோ காலையிலலாம் ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது, சளி பிடிக்கும்.
வாரம் வா வாரம் வந்தாங்க.
3 பேரும் ஐஸ்கிரீம்ல இறங்கிட்டாங்க காலையில. நாங்கள் டீ சாப்பிட நிறுத்தினா ஐஸ்கிரீம்ல இறங்கிட்டாங்க.
நாங்களாம் ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம். நானு பாப்பாலாம் காலையிலே ஐஸ்கிரீம். அவங்க சித்தி டீ, சதீஷ் ஐஸ்கிரீமு, உங்க சிவா கணிதாயின் டீ. நாங்கள் மட்டும்தான்.
டீக்கு தொட்டுக்க ஒண்ணும் இல்ல.
தொட்டுக்கோ ஒன்றும் இல்லையா? என்ன தொட்டுக்கோ. இங்கே பாரு, என் சின்ன பொண்ணு.
காலையிலே வா.
காலையிலே நாங்கள் மட்டும் ஐஸ்கிரீம், இவங்கெல்லாம் டீ. அடிக்கிற வெயிலில் ஐஸ்கிரீம் தான் சாப்பிடணும், யாரும் டீ சாப்பிடாதீங்க, புரியுதா?
டீ தான் சாப்பிடணும் காலையில எந்திரிச்சு. நீங்களாம் டீ தானே சாப்பிடுவீங்க?
இல்லை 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 இல்லை, ஐஸ்கிரீம் சாப்பிடுவேன், நல்லது, உடம்புக்கு நல்லது.
டீ கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எல்லாம் டீ சாப்பிடாதீங்க, ஐஸ்கிரீம் சாப்பிடுவேன். தெரியாதனமாக இவங்க கூட சேர்ந்து யூடியூப்ல நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இவங்க கூட மாட்டிக்கிட்டு நான் மல்லு கட்டுறது இருக்கு, ஐயோ என்னால் முடியலப்பா. எப்ப பாரு வீடியோ எடு வீடியோ எடுன்ட்டு பின்னாடியே வர்றது, அதான் வேலையேவா?
அதான் வேலையே. அதானே கூட கூப்பிட்டு வரேன் டிரைவர் வீடியோ எடுக்கிறதுக்கு.
டிரைவர், வீடியோ எடுக்கிற கேமராமேனு, வேற எல்லாமே வா.
எல்லாம் எல்லாம். சரி வாங்க, அவங்க வெயிட் பண்றாங்க நம்மளுக்காண்டி.
யார் வெயிட் பண்றது?
அக்கா
ஓகே, டீ சாப்பிட்டாச்சு. டீ அவங்க டீ சாப்பிட்டாங்க, நாங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட்டாச்சு. இதோ கிளம்பிட்டோம்.
மலை மேல ஏதோ ஒரு சிலை இருக்கு. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன், நல்லா தெரியுதா பாருங்க.
ஐயோ, மலையை ரெண்டு பாதியா பொழந்து வச்சு
என்ன சிலை அது?
மானுன்னு நினைக்கிறேன்.
என்ன வீடியோ இப்படி ஆடுது
அது
ஆடு.
ஆடு இல்லடா, மான்டா இது.
பாத்தீங்களா சிலை? அந்த
ஆள்
மலை மேல
ஆடு.
ஆடா?
கருப்பாடா?
ஆமா ஆடுதான்.
எதுக்கு ஆடு மேல போய் சிலை செஞ்சிருக்காங்க?
இனிமே எடுக்க முடியாது.
வந்துட்டோம், யூடியூப் சொந்த வீட்டுக்கு வந்துட்டோம்.
வீடியோ எடுக்கிறோம்.
ரெண்டு யூடியூபர்கள் சந்தித்த வேலை. வேற என்ன பேச போறீங்க?
சரி உள்ள வந்துருங்க.
இவங்க யாருன்னு தெரியும் உங்களுக்கு ஆல்ரெடி.
பாப்பாலாம் வீடியோ காட்டுறதுல எல்லாத்துக்குமே ஃப்ரீயா தெரிவாங்கன்னு நான் நினைச்சேன். இதுவா இருக்காங்க.
ஓகே, வந்து பார்த்தாச்சு. நேசமணி அக்காவை பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். நாங்கள் கன்னியாகுமரி போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம்.
ரொம்ப நன்றி அண்ணா வீட்டுக்கு வந்ததுக்கு.
ஓகேவா? ரெண்டு யூடியூபரும் பார்த்து சந்திச்சாச்சு, வீடியோவும் எடுத்தாச்சு.
பார்த்துட்டோம்.
வேற என்னம்மா?
அவ்வளவுதான், வாய்ஸ் பின்னாடி கொடுத்துக்கலாம்.
வாய்ஸ் பின்னாடி கொடுத்து. ஓகே,
ஓகே,
திருநெல்வேலி ரொம்ப அழிஞ்சிருக்கு தெரியுமா?
பார்த்துட்டு கிளம்பிட்டோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வருவேன்னு நினைச்சு கூட பார்க்கல, ஆனா வர்றதுக்கு சந்தர்ப்பங்கள்லாம் அப்படியே அமைஞ்சுது. வந்து பார்த்தாச்சு. திரும்ப வந்து நம்ம வந்து கன்னியாகுமரிக்கு வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அடுத்த வீடியோல வந்து நீங்க கன்னியாகுமரியில நாங்க எங்கெங்க போறோன்றதை தான் பார்க்க போறீங்க. வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க.
புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ம்.
இதுக்கப்புறமா இருக்கிறதெல்லாம் வீடியோ நல்லா இருக்கும், கண்டிப்பாக பாருங்க. எனக்கு இந்த கன்னியாகுமரி ரோட்டில் போகிறப்போ டிரைவ் பண்ணுறது சூப்பராக இருக்குது.
ரோடு செம்மையா போட்டிருக்காங்க.
யாருனாலும் ஓகே, நல்லா இருக்குது, ஸ்மூத்தாக போகுது. நம்ம சென்னை ரோடு கூட இப்போ அப்படியே அப் டவுன் அப் டவுன் பள்ளமேடாக இருக்குது. அது டிரைவ் பண்ணுறதுக்கு நல்லா இல்லை. இப்போ ரீசெண்டாக போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன் ரோடெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது.
திருநெல்வேலி டு கன்னியாகுமரி.
திருநெல்வேலி டு கன்னியாகுமரி ரோடு நல்லா அருமையாக இருக்குது, பக்காவாக இருக்குது, சூப்பராக போகுது ட்ரெயின். என்ன சொல்கிறது,
கன்னியாகுமரி போய் வந்து நாங்க அங்க வந்து அது என்னது பாலம், கண்ணாடி பாலம் பாப்போமான்ற தெரியல, பார்க்கலாம்.
கண்ணாடி பாலம்.
எவ்வளோ கிடைக்கல.
ஆன்லைன் டிக்கெட்டு கிடைக்கல.
ஆமா,
ஸோ அங்கே போயிட்டு லைனில் நிற்கணும். சீக்கிரமாக தான் போகிறேன்னு நினைக்கிறேன். சீக்கிரமாக போயிட்டு ரீச் ஆகிட்டேன்னா ஓகே, எடுத்துட்டு அடுத்த வீடியோவில் பாருங்க.
பார்க்கலாமான்னு பார்க்கலாம். அடுத்த வீடியோல பாருங்க, சரிங்களா?
நாங்கள் கண்ணாடி பாலம் பார்த்தோமா பார்க்கலையா?
ஓகே
நாங்கள் பார்த்தா நீங்களும் பார்க்கலாம், இல்லைன்னா பார்க்க முடியாது. பார்க்கலாம்.
ஓகே, அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.